piththa piraisoodi பெருமானே அருளாலா. piraisoodi பாட்டு கேட்டுக்கிறீங்களா? piththa piraisoodi பெருமானே அருளாலா பாட்டு கேட்டுக்கிறீங்களா? பிறை சூடினா நிலாவை சூடிங்கிறவன். நிலாவை எங்கே சூடிப்பாங்க? ஒரு மனிதன், உணர்வு பெற்ற மனிதன், என்ன மாதிரி யாரோ ஒரு புரிந்து கொண்ட ஒரு மனிதர் ஒரு பாட்டு எழுதுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு? பிறை சூடின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. பக்கத்தில் ஒரு ஓவியர் என்ன பண்ணுறாரு? அதை வரைகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? ஒரு பொம்மையை வரைஞ்சிட்டு அது தலையில் நிலா வச்சிட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு? ஒரு பொம்மையை வரைஞ்சி நிலா எங்கே வச்சாரு? வலையில் எங்கே சூடுவாங்க? கொலுசை. அவர் பிறை சூடின்னு சொன்னார், தள்ள சூடினா போய் வச்சாரு. அவர் என்ன ஏன் சொன்னார்? பிறையை தலையை சூடினா வச்சாரு இல்லை. அப்போ ஓவியர் தலையில் வச்சார். தலையில் வச்சது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளை வர வச்சார். அந்த ஆளுக்கு தாடி வச்சார், பாம்பு அங்கங்கே வச்சார், என்னென்ன அவருக்கு நெஞ்சாரோ அதெல்லாம் வச்சார் அதில். கரெக்டா? பிறை எங்கே இருக்குது? பிறைனா நிலாவோட தேஞ்சு போன தன்மை எங்கே இருக்குது? நிலா
வானத்துல ஆகாயத்துல
நிலா வானத்தில் இருக்குதா பொம்மையில் இருக்குதா?
வானத்துல தான் இருக்கு.
வானத்தில் இருக்கிறது தான் உண்மை இல்லை. அப்போ அங்கே இருக்கிற பொம்மை அங்கே இருக்கிறது பொம்மையா இல்லையா? நிலா வானத்தில் இருக்குதுன்னா அந்த அங்கே படம் என்னையா? ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இதுக்கு நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா கேள்வி பதில் சொல்ல முடியாது. அதனால் யாருக்கெல்லாம் அது பொம்மை இல்லை, கடவுள் தான் அது அப்படின்னு, சாமி தான் அது, யார் சொல்கிறீங்க இங்கே? சொல்லலைன்னா ஒத்துக்கினீங்கன்னு அர்த்தம். ஆமாம், நைட்டில் வந்து சாமி வந்து கண்ணு குத்துவார். நான் உனக்கு கோயிலில் இவ்வளோ வரம் குத்துங்கிறேன், பிரசாதம் குத்துங்கிறேன், என்கிட்ட வந்து இது மாதிரி பண்ணுகிறேன், நீ வந்து அந்த ஆள் கேட்டால் நீ கம்முன்னு இருந்துச்சே அப்படின்னு வந்து சூழல் வந்து குத்திட்டாலும் குத்திடுவாங்க. உஷாரா இருங்க.
இப்போ அந்த பித்தா உருவம் இல்லைங்க.
உண்மையை சொல்லு சொல்கிறேன், நோ டென்ஷன்.
டென்ஷன் இல்லைங்க. குறுக்கு கேள்வி.
குறுக்கு கேள்வி இல்லை, பதில் இருக்குது. நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேங்க. பொம்மைன்னா ஒத்துக்க முடியுதா இல்லையா? அவ்வளோதான் என்னுடைய கேள்வி. அவ்வளோதான். ஒத்துக்கணுன்னா அடுத்த பதில் இருக்குது. ஏன் அவர் பித்தான்னு சொன்னார் அப்படின்றதெல்லாம் அப்புறம்.
சரி.
piraisoodi மட்டும் எடுத்துக்கோ, அம்மா ஏன் பித்தா சொன்னார்னு சொல்கிறோம். கரெக்ட் தானே? அப்போ கோயில் இருக்கிறதெல்லாம் என்ன பொம்மை தான். ஒன்று ஏதோ உருவாக்கி அடையாளம். மேப் உண்மையா? ஊர் பாம்பேன்னு போட்டு ஒரு கட்டம் கட்டமாக கூட போட்டு கோடுங்களாம் வரைஞ்சி பாம்பேன்னு குத்தா என்ன பண்ணுவீங்க? மேப்பு. ஏன்னா இப்போ வந்து டோரா புஜ்ஜி பார்க்குறோம், அதில் வந்து நான் தான் மேப், நான் தான் மேப்னு நம்ம டோரா புஜ்ஜியில் சொல்கிறாங்களா இல்லையா? குழந்தைங்களுக்கு புரியும் நிறைய விஷயம், ஆனால் உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இது டோரா புஜ்ஜி காட்டுற மேப்பு, இது பாம்பே கிடையாது. இதை வச்சு என்ன பண்ணலாம்? பாம்பேக்கு போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கோயிலில் ஒரு பொம்மையை செஞ்சு வச்சா அதையே கும்பிட்டுங்கிறீங்க, மேப்பு கும்பிட்ற மாதிரியே.
புரிஞ்சுச்சா? இப்போ piraisoodiன்னு நீங்கள்லாம் எப்படி கம்முன்னு இருந்துட்டீங்களோ, நான் அப்படி இல்லை. நிலா வானத்தில் இருக்குதுன்னா இதை கூட வந்து வச்சுட்டு இந்த ஆள் எங்கே உட்காந்துப்பான்? அவன் ஒரு ஆள் தானா இல்லை அவன் யார்? அவன் எப்படி இருப்பான்? கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். அப்படி கேட்டு இங்கே வந்துட்டேன் நான். அப்படி கேட்டு இங்கே வந்துட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலா எங்கே இருக்குது? வானம் தான் கடவுள். வானம் தானே சூடினுக்குது, வானம் தானே நிலாவை சூடினுக்குது, வானம் தான் கடவுள். ஒத்துக்க முடியல? ஒத்துக்க முடியுதா முடியலையா? வானம்னா இது வெட்ட வெளி. இதோ இதெல்லாம் என்ன, நம்மளாம் எங்கே உட்காந்துக்கிறோம்? வானத்தில் உட்காந்துக்கிறோம். சுற்றி செவரு வச்சுட்டுக்கிறோம், பில்டிங் கட்டுக்கிறோம். வெளியும் வெட்ட வெளி தான், உள்ளவும் வெட்ட வெளி தான். அந்தரு ராம ஓ பாகரு ராமா, உள்ளவும் நீதான் ஓ வெளியவும் நீதான். தெளிவாக சொல்லிடுறாங்களா இல்லையா? வெட்ட வெளி தானே பட்டயம் என்று இருப்போர்க்கு பட்டயம் எதுக்கு அப்படின்ற. ஒரு குடுவை செய்கிறீங்க, உள்ள என்ன இருக்குது? வெட்ட வெளி இது, வெளி ஒன்றா தான் இருக்குது. வெட்ட வெளியை குடுவை செஞ்சு உள்ளே வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். உள்ளவும் வெளியே ஒன்றா தான். வெட்ட வெளி இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? அது சுத்தமாக இருக்குது. அது எப்படி இருக்குது? சுத்தமாக இருக்குது, பறந்து இருக்குது, எல்லாத்தையும் படைக்க வல்லதாக இருக்குது. படைக்கக்கூடிய பறந்து இருந்தால் அது பேர் பரபிரம்மம். பிரம்மம்னா படைத்தல், பரன்னா பறந்து, பரபிரம்மம்னா படைக்க தகுதியோடு எங்கும் சர்வ வியாபி. அதுக்கு பேர் என்ன? விளங்குதா? விளங்குதா இல்லையா? எவ்வளோ எவ்வளோ எளிமையாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தானா? இதை எப்போ புரிஞ்சுக்க முடியும்னா, இதை அனுபவமாக எடுத்துன்னு வரலாம். சும்மா நான் பேசிட்டு போகிறேன், இதை நீங்கள் என்ன பண்ணலாம்? அனுபவமாக எடுத்துன்னு வரலாம். எல்லாராலையும் முடியும். இதுக்கு ஜாதியோ உணவு கட்டுப்பாடோ ஒழுக்க வரமுறையோ மயிர் வளர்த்துக்கிறதோ தேவையில்லை. உங்கள் இஷ்டம். உங்களுக்கு பிடிக்குதுன்னா பெருசாக வச்சுக்கலாம். தோகை அழகு, மயிலுக்கு தோகை அழகு, ஆண் சிங்கத்துக்கு பிடரி அழகு, தப்பு இல்லை, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் தான் சரி, மற்றவங்களாம் முட்டாளும் போது தான் தப்பு. கரெக்டாக இல்லையா? புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறேன்ட்ட? தாடி வச்சுக்கோ, தாடி வைக்காத, பட்டை வச்சுக்கோ, பட்டை வைக்காத, சிலுவை போட்டுக்கோ, குரான் படி, தொப்பி மாட்டிக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ, அது யார் இஷ்டம்?
உன்னோட இஷ்டம்.
உன் இஷ்டம். ஆனால் அதுதான் சரின்னு சொல்கிறது இங்கே உனக்கு உரிமை இல்லை. இந்த மதம்லாம் நமக்கு தேவை இல்லை. புரியுதா? கடவுள் ஒன்று தானே. அந்த வானத்தை என்ன பண்ண முடியாது? பொழக்க முடியாது. ரெண்டா பொழக்க பகுக்க முடியாது. அதனால் பகவான் தமிழ் வார்த்தை இது. அது வார்த்தை என்ன வார்த்தை? தமிழ் வார்த்தை பகவான். பகுபதம் பகாபதம், பகுக்க முடியாதனால அது பேர் என்ன? பகவான். சரியா? அதில் அழுக்கு எதுவும் ஒட்டாது. நிர்மலன். அதுக்கு குணம் எதுவும் கிடையாது. நிர்குணன். எங்கும் வியாபிச்சிருக்குது. சர்வ வியாபி. கடவுள் பேரெல்லாம் சொல்லுங்க.
முருகன்.
அவர் சுப்பிரமணியிலே நிற்கிறார். அது தெய்வம் பேர். கடவுள் பேர் வேற, தெய்வம் பேர் வேற. நீங்கள் சொல்கிறது தெய்வம். உயிர் சிவம். அந்த வெட்ட வெளி உள்ளே வந்தால் உயிர், அந்த வெட்ட வெளி உள்ளே வந்தால் உயிர், உயிருக்கு இன்னொரு பேர் சிவம், சிவா. சரியா? புரியுதுங்களா? புரிஞ்சிச்சா? என்ன டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எனக்கும்? நீங்கள் சொல்லுங்க,
நீங்கள் உணர்ந்துட்டு பேசுறீங்க, நாங்கள் கேட்டுட்டு கேட்குறோம்.
கேட்டுட்டு கேளுங்க. ஆனால் உணர்றதுக்கு வாய்ப்பு தரேன். எதனா கொடுத்துட்டு இந்த ஏழைக்கு நீங்கள் எதனா கற்றுங்க, 12 வாரம் உட்காருங்க, சொல்லி கொடுக்குறேன். கற்றுங்க. ரெண்டு டைப். ஒன்று எனக்கு கொடுத்துட்டு கற்றுக்கோ, என்கிட்ட வாங்கின்னு கற்றுக்கோ. நான் கொஞ்சம் அசிங்கமாக பேசுவேன், எனக்கு கொஞ்சம் நான் கம்ஃபர்டபுளாக இருப்பேன். எனக்கு முட்டாள்னு புரிஞ்சிச்சுன்னா அவர் முட்டாள்னு சொல்லுவேன். நீங்கள் தள்ளி வச்சு நான் அதுக்கு நானா பொறுப்பு? இந்த பூமி எல்லாரும் என்ன பண்ணிடுது? நேற்றிருந்தார் இன்றில்லை என்னும் சிறப்புடையது இந்த உலக. எல்லாரும் என்ன பண்ணிச்சு? தொச்சு போட்டுச்சு. நீ சத்தம் எல்லாம் புடிச்சு வச்சுன்னு நீங்கள் சண்டை போட்டுன்னுக்கிறீங்க. நீங்கள் யாரை யாரை பிடிச்சி வச்சுக்கிறீங்க பாருங்கள். உங்கள் கருத்து கோட்பாடெலாம் யாருக்கிட்டன்னு பாருங்கள். நீங்கள் ஏன் சண்டை போடுறீங்க பாருங்கள். வரலாறு படிச்சுட்டு தான் உங்களுக்கு கடந்த கால நினைவு வச்சுன்னு அசிங்கப்படுத்தினுக்கிறீங்க நீங்கள். நித்தம் இந்த உலகம் எப்படி இருக்குது? புதுசாக அழகாக நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஆயினுக்கிறோம் நம்ம? பித்தான் ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டாளுங்களையும் படிச்சுட்டியா என்னையும் படிச்சுட்டியா, இந்த முட்டாளுங்களை கூட என்ன படிச்சுட்டியாடா, உனக்கு பைத்தியமாக போச்சுச்சு. புரியுதா? அதனால ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை போடுறான். piththa piraisoodi பெருமானே அருளாலா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.